கோதுமை புட்டு நான் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்கு பாருங்களா, பார்த்தீங்களா? இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். வேக வச்ச கோதுமை ரவை மாதிரி அரைச்சிருக்கேன். அது ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரவைக்கு பதில் நம்ம இந்த இதுவே நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். கோதுமையை கழுவி காய வச்சு வேக வச்சு அரைச்சிருக்கேன் நான். அது ரெண்டு கப்பு கோதுமை மாவு, ஒரு அரை ஸ்பூன் உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிறலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசையும் போத சூப்பராக இருக்கும், கட்டி வராமல். ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், அரை தே அரை முடி தேங்காய். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை பிசைஞ்சுக்கிறலாம். பாருங்கள், அவசரப்படாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம்னா கட்டியே வராது, சூப்பராக வரும் நம்மளுக்கு. இப்போ பிசைஞ்சாச்சு. இப்படி பிடிச்சோம்னா நம்மளுக்கு கொலக்கட்டை மாதிரி நிற்கணும் மாவு. அந்த அளவு அந்த பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. இது பிறகு நம்ம நாட்டு சக்கரை அரைச்சி வச்ச அரை முடி தேங்காயும் ஒரு கப் நாட்டு சக்கரை, ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இதுவே தே போதுமான அளவாக இருந்துச்சு. ஒரு கப்பு தேங்காய், அந்த இதுக்கு அரை முடி தேங்காய், மூணு ஸ்பூனு எள்ளு, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எதனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை. இதை நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம அந்த கொலக்கட்டை இப்படி பிடிச்சோம்னா நல்லா நிற்கணும் மாவு கொலக்கட்டை மாதிரி. இந்த பார்த்திங்களா, இந்த பதம் இந்த அளவுக்கு வந்துருச்சுனாக்கா நம்ம நீ வேக வச்சிடலாம். புட்டை நம்ம இட்லி பானையில் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு குழம்பு கரண்டி எடுத்திருக்கேன். சின்ன கரண்டி பெரிய கரண்டி எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் போதை பார்க்கவும் அழகாக இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. இந்த கோதுமை ரவை உப்புமா வந்து சாரி புட்டு வந்து அட்டகாசமான டேஸ்ட்டு. இது வந்து வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருந்துச்சு. அரிசி புட்டு கேப்ப புட்டு மாதிரி இல்லாமல் இது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள்கிட்ட கோதுமை இருந்துச்சுனாக்கா இதே மாதிரி பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்படி இட்லி பானையில் அழகாக அப்படியே குழிக்கரண்டியில் வச்சு ஒரு அமுக்கி விட்டோம்னா நல்லா அப்படியேவும் இட்லி மணிக்கு நின்றுக்கிறோம். அட்டகாசமான டேஸ்ட்டு. ஒரு வாட்டி இதே மாதிரி பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி நானும் ஒரு மூணு தட்டு வச்சுருந்தேன். இது காலை டிஃபனுக்கு இட்லி மாவு தீர்ந்துருச்சுன்னா டக்குன்னு இதை நம்ம ஆளுக்கு ஒரு ரெண்டை எடுத்து சாப்பிட்டுக்கரலாம். அந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்கு ஒரு பத்தே நிமிஷத்தில் புட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கலர்ஃபுல்லாக. பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருந்தா எப்படி இருந்துச்சுன்ட்டு இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். விதவிதமாக செஞ்சு கொடுத்தோம்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? அதனால இப்படி போய் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. சரின்னு செஞ்சுருந்தேன். எங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு அழகாக வெந்து வந்துருக்கு பாருங்கள். நாட்டு சக்கரை சேர்க்கும் போத நல்லா இருக்குது. அதே மாதிரி எள்ளு சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அது இந்த புட்டு சாப்பிடும் போத அப்படி கடிபடுதா வாயில், சூப்பராக இருக்குது.